உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி சூரியன் ஓடி வருகிறான்.
அன்பார்ந்த தமிழர் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். இன்று திராவிட முன்னேற்றக் கழகம் ஐம்பதுகளிலே வளர்ந்த விதத்தை நாம் பார்த்து வந்தோம். அதே ஒரு பகுதியாக இன்றைக்கு அறிஞர் அண்ணாவும் கலைஞர் கருணாநிதி அவர்களும் வளர்த்தெடுத்த அந்த கழகத்திலே அவர்கள் எடுத்த அந்த முயற்சிகளை பற்றி ஒரு நிமிடத்திற்குள் ஒரு செய்தி. ஐம்பதுகளிலே முரசொலி பத்திரிகை மிக அதிகமாக முதலிலே வாராந்தரியாக வந்தது. ஐம்பத்தி மூன்றிலே இருந்து அது வாராந்திர பத்திரிகை. அப்பொழுது அதிலே தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்காக அவர் சொன்ன வார்த்தைகள், அப்பொழுது இரண்டாவது உலக யுத்தத்திலே லண்டன் இராணுவ மந்திரி கிச்சன் டி என்ற ஒருவர் பிரிட்டன்ஸ் you என்று கைகட்டி அந்த அவருடைய புகைப்படத்தை போட்டு பிரிட்டன்ஸ் you, பிரிட்டிஷாரே உங்களைத்தான் என்பது போல ஒரு அறைகோல் விடுத்திருந்தார். அந்த மக்களை உற்சாகப்படுத்துவதற்காக உலக யுத்தம் நடக்கிறது, ஹிட்லர் குண்டு மேல் குண்டு பொழிந்து கொண்டிருக்கிற நேரம் அது. அதுபோல நம்முடைய கழக தோழர்களை உற்சாகப்படுத்துவதற்காக கலைஞர் அவர்கள் கையாண்ட ஒரு பத்திரிகை உத்தி உன்னைத்தான் தம்பி என்று அண்ணாவினுடைய படத்தை போட்டு கை நீட்டி காட்டுவது போல் இருக்கும். அதை அவர் தொடர்ந்து இன்றளவும் செய்து வருகிறார். தம்பி, நீ மட்டும் சென்று சில தோழர்களை கண்டு ஓட்டு கேட்டு இருந்து அதனால் நமக்கு கிடைக்கிற வெற்றி எவ்வளவோ இருந்திருக்கும். நீ வராமல் இருந்திருந்தால் அந்த வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கும் அல்லவா? ஆகவே நீ புறப்பட்டு விட்டாயா தேர்தல் பணிக்கென்று அவர்கள் அதை அதை உற்சாகமூட்டி சொல்லுவார். உன்னைத்தான் தம்பி என்று போர்க்களத்தை சொல்கின்ற பொழுதும், இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடத்துகின்ற பொழுதும் சரி, தேர்தல் நடக்கின்ற பொழுதெல்லாம் இது மிக அறிவுத்தரும். உன்னால் இன்னும் ஒரு ஐம்பது ஓட்டு கிடைக்கும் என்பது கிடைக்காமல் போயிருக்கமோ, ஆகவே நீ சோர்ந்து இருந்து விடாதே, உன்னைத்தான் தம்பி என்று வேலை இருக்கிறது நிரம்ப, வேலை இருக்கிறது நிரம்ப என்று உற்சாகப்படுத்துகிற வாசகங்களாக இருக்கும் அந்த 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 படங்கள். அந்த தம்பி உன்னைத்தான் என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க அந்த அண்ணாவினுடைய படத்தோடு கையை நீட்டினார் போல் தோழர்கள் கொடுக்கிற அறைகூவல் அந்த பத்திரிகை தொடர்ந்து வந்தது. அதுபோல் நாளிதழ்களில் வந்தது. நான் அறுபத்தி ரெண்டு கல்லூரியில் படிக்கின்ற பொழுது தொடர்ச்சியாக பார்த்திருக்கிறேன். அதுபோல பத்திரிகை அவர்கள் மக்களுக்கு அதை சேர்க்கின்றதை மிக எளிமையாகவும் சேர்த்தார்கள். ஐம்பதுகளிலே வருகின்ற பொழுது அப்பொழுது பத்திரிகை பலமாக நமக்கு அதிகமாக இல்லை. ஆகவே மக்கள் மத்தியிலே சேர வேண்டும் என்பதற்காக ஒரு முறை ஆளுங்கட்சியினர் தீர்மானித்தார்கள், ஊட்டியிலே சட்டசபை நடத்தலாம் என்று. என்றால் அப்பொழுதெல்லாம் பணக்கார எம்எல்ஏக்களாக இருப்பார்கள் ஐம்பது ஐம்பத்தி ரெண்டுலே தான். அவர் பொள்ளாச்சி மகாலிங்கம், அங்கே தேனி தியாகராஜன் போன்ற பெரிய வசதி படைத்த ஒரு செல்வந்தர்கள். ஆகவே சரி, மே மாதம் நடக்கிற அந்த பட்ஜெட் கூட்டத்தொடரை நாம் ஊட்டியிலே நடத்தலாம் என்று ஒரு ஒரு எண்ணம் வந்தது ஐம்பத்தி ஏழிலே தான். ஆகவே அதற்குள்ளே பரபரப்பாகி நம்முடைய திமுகவிலிருந்து சோரட்டி போட்டு தெருவெல்லாம் ஒட்டினார்கள். நான் அப்பொழுது படித்துக் கொண்டிருக்கிறேன் உயர்நிலைப் பள்ளி, ஒவ்வொரு தெருவிலும் கேட்டு ஒட்டப்பட்டது. கும்பி எரியுது, குடல் கருகுது, கோலேந்திகளே உங்களுக்கு புழு புழு ஊட்டி ஒரு கேடா என்று அந்த வசனம். அதுபோல் சமதர்மம் சோசலிசம் பேசினார்கள் ஆவடியிலே. ஆவடி காங்கிரஸ் மாநாட்டுக்கு கூட சோசலிசம் பேசினார்கள். அதை வைத்து கொண்டும் கழகத்திலே இருந்து காகிதப்பூ மணக்காது, காங்கிரஸ் சமதர்மம் இனிக்காது என்று எழுதினார்கள். அதுபோல் அரியலூர் ரயில் விபத்து நடந்த பொழுது அவர்கள் தெருவெங்கும் கொட்டிய சோரிட்டி அரியலூர் அழகேசனாரே நீர் ஆண்டது போதாதா, மக்கள் மாண்டது போதாதா என்பது மக்கள் மத்தியிலே உடனடியாக அது சேர்ந்தது. பத்திரிகை போல இல்லாத ஒரு நேரம் பொதுமக்கள் மத்தியிலே என்றால் பத்திரிகை கட்சிக்காரர்கள் படிப்பார்கள், பொதுமக்களுக்கு இந்த செய்தி சேர வேண்டும் என்பதற்காக இவ்வளவு அருமையான ஒரு அது அது என்ன பஞ்சு டயலாக் என்று சொல்வார்களே, அந்த அளவிலே அதை சொன்னார். அதன் பிறகு கூட ஒரு துப்பாக்கிச்சூடு நடந்தது. அதை வைத்து கொண்டும் நாம் நோட்டீஸ் ஓட்டினோம். கூலி உயர்வு கேட்டான் அத்தான் குண்டடிபட்டு செத்தான் என்று வந்தது. இப்படி ஒவ்வொரு முறையும் அந்த அவர்கள் செய்த அந்த விளம்பரங்கள் மக்கள் மத்தியிலே எளிதாக போய் சேர்ந்தன. கழகம் வளர்ந்ததற்கு அதுவும் ஒரு காரணமாக இருந்தன என்ற தகவலோடு நாளை சந்திப்போமா? வணக்கம்.
ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன்.